வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உருளைக்கிழங்கு குருமா பூரிக்கு ஏற்ற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது நாலு உருளைக்கிழங்கு எடுத்து அவிச்சு வச்சுக்கிட்டேன். இதை ஆறின பிறகு உரித்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பாத்திரம் எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். இந்த பூரிக்கு நம்மள நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். எண்ணெய் காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு லைட்டாக பொரியட்டும். இப்போ கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா லைட்டாக பொரியட்டும். லைட்டாக பொரிஞ்சிச்சு. இப்போ ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதை நறுக்கி நறுக்கி நாலு பச்சை மிளகா உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா டேரெக்டாக இஞ்சும் பூண்டும் லைட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டையும் லைட்டாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். என்கிட்ட பேஸ்ட் இருந்ததுனால நான் பேஸ்ட்டே போட்டுக்கிட்டேன். இதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்காச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து எண்ணெயிலே நல்லா லைட்டாக அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். விட்டுட்டு இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, உரித்து வச்சுருந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு லைட்டாக கிண்டி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே லைட்டாக நல்லா இந்த பச்சை வாடைலாம் போகிற வரைக்கும் லைட்டாக கிண்டி விட்டுருங்க. அவ்வளோதான், உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. இது பூரிக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள்.
மேலே கொஞ்சமாக இப்போது கொத்தமல்லி எல்லாம் நறுக்கி போட்டுடலாம். உண்மையிலே நல்லாயிருக்கும். ஈஸியான டிஷ் தான். நீங்களும் பூரி செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி குருமா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம் அவசரத்தில். வேக வேகமாக செய்யறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். Thank you friends.